அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு. எண் இரண்டு, இந்த எண்ணிற்குரியவர்
இரண்டாம் எண்ணிற்கு உரிய போட்டியாளர் வா இளவரசன். வா இளவரசன், சென்னை நடுநிலைப்பள்ளி, புழல்.
இளவரசர் அவர்களுக்கு ஒரு பலத்த கரவொலி எழுதி நோக்குகின்றோம். இளவரசன் என்று நடுவர் அழைத்தார். உண்மையிலேயே இளவரசன் போல வந்திருக்கீங்க. உங்களுக்கான தலைப்பு என்ன அப்படின்றத நடுவரிடம் கேட்கலாம்.
இளவரசனுக்கு உரிய தலைப்பு எச்சத்தால் காணப்படும்.
எச்சத்தால் காணப்படும்.
காணப்படும். ம்.
தயாரா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு முறை ஒரு பலத்த கரவொலி இளவரசன்.
அவைக்கு என் வணக்கம். தலைப்பு எச்சத்தார் காணப்படும். பாலின் எச்சம் நுகர்வது பசுனை மனம், தேனின் எச்சம் தருவது மருத்துவ கணம், வேயின் எச்சம் புகழ்வது குழலிசை ஏனம், மானுட மறைவின் எச்சம் பகர்வது தக்கார் தகவிலர் குணம். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் என்ற குறள் வரி தக்காரையும் தகவிலாரையும் அடையாளம் காட்டும் முகவரி. மறைந்த மனிதனின் செம்மையும் சிறுமையும் அவர் உறைந்த புகழும் பழியும் பகுக்கும். இதை எச்சத்தார் காணப்படும் என்ற குறள் நெறி தொகுக்கும். புகழ் தீட்டும் சாசனம் தக்காருக்கான ஆசனம் எச்சத்தார் காணப்படும் என்ற குறள் தரும் முடக்கம். குணகுன்ற காந்தியின் மகன் குடித்துவிட்டு வீதியில் புரண்டான். தன் மகன் தனக்கு யமன் என கோப்பெருஞ்சோழன் பீதியில் மிரண்டான். இப்படி நீளும் சரித்திர பிளவுகள் நல்லோருக்கும் புல்லர்கள் பிறப்பதுண்டு என்பதற்கான தரவுகள். தலைமுறை தீண்டல் அல்ல எச்சம், தலைமறை தூண்டலே எச்சம் என்ற தெளிவுரை எச்சத்தார் காணப்படும் என்ற குறளுக்கான விரிவுரை. தமிழர்களின் கட்டிடக்கலை நேர்த்தியை கீர்த்தி பாடும் தஞ்சை கோயிலின் கம்பீர காட்சி தமிழரே தக்கார் கலைகளின் மிக்கார் என்பதற்கான மாட்சி எச்சத்தார் காணப்படும் என்ற குறளுக்கான சாட்சி. கரங்கு கால் புகா கதிரவன் ஒளி புகா மரளி மரம் புகாத இலங்கை வேந்தன் ராவணன். ராவணனின் காம இச்சையை போரில் தோற்கடித்து இன்று போய் நாளை வா என ராமன் அவனுக்கு கொடுத்தான் உயிர் பிச்சை. ராவணனின் பழி எச்சம் சவக்குழியில் வீழ்த்தியது. ராமனின் புகழ் உச்சம் இறைவனாய் வாழ்த்தியது. கம்பராமாயண காவிய பண்பு எச்சத்தார் காணப்படும் என்ற குறளுக்கான மாண்பு. கோவலனை தக்காராய் ஏற்றியதும் யானோ அரசன் யானே கள்வன் என காவலனை தகவிலாராய் தூற்றியதும், கற்பின் கடவுளாய் கண்ணகியை போற்றியதும், கண்ணகி அணிமணிக்கார் சிலம் உடைப்ப மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே என கண்ணகியின் கார் சிலம்பின் மணிகளின் எச்சம் விளைவு அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்ற அச்சம். இதை கார் சிலம்பை கையில் ஏந்திய கண்ணகியின் கடலோர கற்சிலை உரைக்கும் எச்சத்தார் காணப்படும் என்ற குறளை உணர்த்தும். தனக்கு எட்டாத கல்வியை ஏழை குழந்தைகளுக்கு தந்த படிக்காத மேதை கர்ம வீரர் காமராசரின் எண்ணமும் நாலு கிலோ எடையுள்ள செயற்கை காலை நானூறு கிராம் அளவில் தயாரா தயாரித்து நடக்க முடியாத குழந்தைகளை மகிழ்ச்சி வெள்ளத்தில் பறக்க செய்த ஆக்னி சிறகு நாயகன் டாக்டர் அப்துல் கலாமின் கை வண்ணமும் எச்சத்தார் காணப்படும் என்ற குறளுக்கான திண்ணம். ஜெர்மனி நாசி படை விட்டு சென்ற எச்சமும் இன படுகொலை அச்சமும் கொடுங்கோல் சர்வாதிகாரி ஹிட்லரை மிதித்தது. இருபத்தி ஏழு ஆண்டு கால சிறைவாசம், நிறவெறிக்கு எதிரான அறப்போர் நோக்கம். இந்த ஆக்கத்தில் நோபல் பரிசு நாயகனாய் நெல்சன் மண்டேலாவை உலகமே மதித்தது. எச்சத்தார் காணப்படும் என்ற குறளை துதித்தது. தாடி வைத்த வள்ளுவரை பார்த்ததும் இல்லை, தன் சுயத்தை வள்ளுவர் குறளிலும் சேர்த்ததும் இல்லை. ஆனாலும் மதங்களை கடந்து மனங்களை இணைக்கும் பொதுமறை எச்சத்தாலும் ஈரடியில் உலகளந்த கருத்து உச்சத்தாலும் இன்று குமரியில் குடிகொண்ட வள்ளுவர் நாளை இமயத்திலும் இன்முகம் காட்டுவார். எச்சத்தார் காணப்படும் என்ற குறளுக்கு தானே சான்று என தீட்டுவார். ஆக்கத்தை அன்றே விடல் என நடுநிலை தவறா தன்மையும் எச்சத்திற்கே மாப்பு உடைத்து என தக்காரின் செல்வ மேன்மையும் கெடுவல் யான் என்பது அறிக என தகவிலாரின் கீழ்மையும் உணர்த்துவது எச்சத்தார் காணப்படும் என்ற குறளின் பேர் ஆண்மை. பழி என்னும் எச்சம் தகவிலார் என்ற படுகுழியில் தள்ளும். புகழ் என்னும் உச்சம் தக்கார் என உன் வெற்றினை சொல்லும். திருக்குறள் வாசிப்போம், தீந்தமிழை சுவாசிப்போம். ஆம் என்போர் தக்கார், இல்லை என்போர் தகவிலார். நீங்கள் தக்கார் என்பதை உங்கள் கரவொலி நிரூபிக்கட்டும். நன்றி, வணக்கம்.
சூப்பரா பேசிட்ட. ம். கைத்தட்டல் பெறுவதற்கு இப்படி ஒரு வழியும் உண்டு என்பதை இப்போ இங்குதான் நான் வந்து தெரிந்து கொண்டேன். மிக சிறந்த நபர் என்பதை உணர்த்தி விட்டார். மிக அழகாக எச்சம் என்பதை பற்றி எதுகை மோனையோடு பேசியிருக்கின்றார். இனி மிச்சம் இருப்பது நடுவர்களினுடைய வாழ்த்துக்களும் குறிப்புகளும் மட்டுமே. கேட்டுவிடலாமா?
இளவரசன் பெயரில்தான் இளவரசன், பேச்சில் அரசன்.
ஆஹா,
ம். இல்லையே, நான் நினைத்தேன் எப்படி உங்கள் பேச்சு என்னை கைது செய்தது என்று. பிறகுதான் தெரிந்தது நீங்கள் புறப்பட்டு வந்ததே புழலில் இருந்து என்று.
அடடா, கருத்துக்கள் கம்பராமாயணத்திலிருந்து எடுக்கிறீங்க, சிலப்பதிகாரத்திலிருந்து எடுத்தீங்க. காமராஜர் பள்ளிகளுக்கு போன மற்றவர்கள் பார்த்ததெல்லாம் மாணவர்களின் புத்தகப் பையை, இவர் மட்டும்தான் பார்த்தார் இறைப்பையை என்று நாங்கள் சொல்லக்கூடிய காமராஜரிடமிருந்து, கலாமிடமிருந்து. ரொம்ப உண்மையை சொல்ல போனால் இளவரசன், எனக்கு உங்களை பார்க்க பொறாமையாக இருக்கிறது. இந்த வயதில் இப்படி அழகாக பேசுகிறீர்களே, வாழ்த்துக்கள் இளவரசன்.
நிறைவா இருக்கா மனசுக்கு? நீங்க இதுல இருந்து ஒரு சீட்டு எடுத்தாதான் எனக்கு நிறைவா இருக்கும்.
ஏன் அச்சமா இருக்கிறீங்க? ஒரு இளவரசி பக்கத்தில் நிற்கும் போது கூட அச்சமா?
அது கூச்சம். வந்திருக்கக்கூடிய எண் ஏழு.
ஏழு.
மிக்க நன்றி, நீங்கள் செல்லலாம். ஏழுக்குரிய நபர் யார் என்று நடுவர் தெரிவிப்பார்.
த சங்கமேஸ்வரன்,
பள்ளிங்க ஐயா.
அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, சங்ககிரி.
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். பதற்றமாக இருக்கீங்களா? இல்ல. அப்போ நம்ம வீரத்தோடு நம்மளுடைய தலைப்பு என்ன அப்படின்றத நடுவரிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
நேரா நிறந்தவர் நட்பு.
ஆஹா ஆஹா,
நேரா நிறந்தவர் நட்பு. நீங்கள் நேராக நிற்கிறீங்க, அருமையாக இருக்கீங்க, ஊதி ஊசி குங்குமம் வச்சு ஜம்முன்னு இருக்கீங்க. ஆனால் அந்த அம்மா பார்க்கும்போது உங்களை பார்க்கும்போது பதஷ்டமாக இருக்காங்களா? பதஷ்டமாக இல்லை, உள்ளொளியோடு இருக்கார், வாங்கிட்டு இருக்காரு. பேசுங்க, நல்லா இருக்கு.
மகிழ்ச்சியோடு நகர்கிறேன். மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
தமிழே உயிரே வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்னை ஆளுகின்ற தமிழே, அழகு தமிழே, நீ இல்லை என்றால் அகிலமே இல்லையம்மா. அன்பு தமிழால் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். தென்றலாகி தென்னங்கீற்றுகளோடு பேசுவேன், கவிதையாய் காகிதங்களோடு பேசுவேன், உணர்வாகி உள்ளங்களோடு பேசுவேன், நிழலாகி நிஜங்களோடு பேசுவேன், புல்லாங்குழலாய் காற்றுகளோடு பேசுவேன், திருக்குறளாகி கூடா நட்பு பற்றி பேசுவேன், கூடா நட்பாகி நேரா நிறந்தவர் நட்பு பற்றி பேசுவேன். அணுவை துளைத்து ஏழ்கடல் புகட்டி குறுகதரித்த குடல குரல் என்றார் ஔவையார். ஒரு பிளக்க முடியாத துளைக்க முடியாத அணுவை துளைத்து அதற்குள் ஏழு கடலை வைத்தால் எவ்வளவு வியப்பாக இருக்குமோ அதுபோல் வியப்பாக உள்ளது இந்த திருக்குறள் என்றார் ஔவையார். விக்டோரிய மகாராணி காலையில் கண் விழிக்கும் போது பார்க்கும் நூல் திருக்குறள். இந்த உலகத்தில் அதிக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் இரண்டாம் எண்ணிக்கையில் உள்ள உள்ளது திருக்குறள். குறிப்பாக நாம் சமயம் சாராமல் பார்த்தோம் என்றால் இந்த உலகத்தில் அதிக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் முதலிடத்தில் உள்ளது நமது திருக்குறள். உலக பாதுகாப்பு பெட்டகம் ரஷ்யாவில் உள்ளது. இந்த பெட்டகத்தில் முதல் வரிசையில் வைக்கப்பட்ட நூல் திருக்குறள். இந்த ஈரடி குறளிலிருந்து எனக்கு ஓரடி தலைப்பாக கொடுத்துள்ளார்கள், நேரா நிறந்தவர் நட்பு. வாழ்வுக்கு நீதி கூறும் ஐம்பெரும் காப்பியங்கள் ஐந்து: சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. திருவள்ளுவர் நட்பிற்கு கூறும் ஐம்பெரும் காப்பியம் ஐந்து: நட்பு, நட்பு ஆராய்தல், பழமை, தீநட்பு, கூடா நட்பு. நட்பிற்கு இலக்கணம் வகுத்த வள்ளுவர் கூறுவது உள்ளத்தால் பொருந்தாதுவதே கூடா நட்பு.
புறம் நட்டகம் வேர்ப்பார் நச்சிப்பகைமை வெளியிட்டு வேறு ஆதல் வேண்டும் களிப்பெறும் கண்ணோட்டம் செய்யேல் கருவியிட்டாற்றுவார் புன் வைத்து மூடார் பொதிற்று என்கிறார் குமர குருபரர் நீதிநெறி விளக்கப் பாடலில். இதன் பொருள் என்ன? வெளித்தோற்றத்திலிருந்து பார்த்தால் நல்ல நண்பன் போல் இருப்பான், ஆனால் அவன் மனதில் வஞ்சகத்தை வைத்து நம்மிடம் பழகுவான். இதையேத்தான் திருவள்ளுவர் கூறுகிறார், வெளித்தோற்றத்திலிருந்து பார்த்தால் நண்பன் போல் இருப்பான், ஆனால் அவன் மனதில் வஞ்சகத்தை வைத்துக் கொண்டு நம்மிடம் பழகுவான். இதுபோல் நண்பர்கள் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நம்மை பழிவாங்கி விடுவார்கள். சீரிடங்கானின் எரிந்தற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பு என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நன்றியோடு இருந்தால் நாயோடு ஒப்பிடுகிறார்கள், பொறுமையை கடைபிடித்தால் எருமையோடு ஒப்பிடுகிறார்கள், கடினமாக உழைத்தால் மாட்டோடு ஒப்பிடுகிறார்கள், அழகாய் பேசினால் கிளியோடு ஒப்பிடுகிறார்கள். ஏன் மனிதனோடு மட்டும் எந்த நற்பழக்கத்தையும் ஒப்பிடுவதில்லை? ஏனென்றால் அவன் உள்ளொன்றும் புறமொன்றும் வைத்து நண்பனிடம் நட்பு பழகுகிறான். இதையே தான் திருவள்ளுவர் கூறுகிறார், நண்பனின் வேடத்தில் இருக்கும் நண்பனும் காதலியின் வேடத்தில் இருக்கும் காதலியும் விலை மாதருக்கு சமம் என்று. வெளியே செல்ல வேண்டும், தயாராகவில்லை முகமுடி. இந்த புதுக்கவிதை சூழலுக்கு ஏற்றவாறு வாழ்பவர்களை சுட்டி காட்டுகிறது. ஒரே குலத்தில் பிறந்த பிறந்து வளர்ந்த குவளை மலரும் அல்லி மலரும் இணையாகாது. அதுபோல ஒருவர் நல்லவராக இருந்தாலும் அவரிடையே நல்ல குணங்கள் இருந்தாலும் அவருக்கு சிறிய கெட்ட குணம் இருந்தால் அவர் நல்லவருக்கு இணையாக மாட்டார் என்கிறது நாலடியார். இதையேத்தான் திருவள்ளுவர் கூறுகிறார், ஒருவர் நல்லவராக இருந்தாலும் நல்ல கற்றவராக இருந்தாலும் அவரிடையே சிறிய கெட்ட குணம் இருந்தால் அந்த கெட்ட குணம் மாறுவது கடினம் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். கூடா நட்பு அறிவை கெடுக்கும், கூடா நட்பு அன்பை கெடுக்கும், கூடா நட்பு ஒழுக்கத்தை கெடுக்கும், கூடா நட்பு பணிவை கெடுக்கும், கூடா நட்பு தைரியத்தை கெடுக்கும், கூடா நட்பு தன்னம்பிக்கையை கெடுக்கும், கூடா நட்பு பண்பை கெடுக்கும், கூடா நட்பு படிப்பை கெடுக்கும், கூடா நட்பு செல்வத்தை கெடுக்கும், கூடா நட்பு அழகை கெடுக்கும், கூடா நட்பு அனைத்தையுமே எடுக்கும். இதையேத்தான் நம் வள்ளுவர் இரண்டடியில் கூறுகிறார். முகத்தில் சிரிப்பும் நெஞ்சில் வஞ்சமும் உள்ள கூடா நண்பர்களை பார்த்து அஞ்ச வேண்டும், இல்லை என்றால் இந்த உலகம் கெட்டுவிடும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நிலம் தோண்டுபவரை தாங்கிக் கொள்ளும், தீ தீயவரை பொசுக்கிவிடும், காற்று உலக உயிர்களுக்கு சுவாசம் தரும், நீர் உலக உயிர்களின் தாகம் தணிக்கும், வானம் புற ஊதா கதிர்களிடமிருந்து நம்மை காக்கும், பகைவனின் நட்புகை ஆயுதத்தால் நம்மை அழித்துவிடும். இதையேத்தான் திருவள்ளுவர் கூறுகிறார். பகைவன் எப்பொழுது நம்மிடம் நம்மிடம் கும்பிட்டு வந்து நட்பு கொள்கிறானோ அவன் கையில் மறைவாக ஆயுதம் இருக்கும். பகைவனின் கண்ணீர் சாதாரண கண்ணீர் இல்லை, அது போலி கண்ணீர், அதை வைத்து நம்மை ஏமாற்றி விடுவான் என்கிறார் திருவள்ளுவர். நீரின் சங்கமம் பெருங்கடல், தீயின் சங்கமம் தீப்புழம்பு, காற்றின் சங்கமம் சூறாவளி, வில்லின் சங்கமம் அம்பு, கூடா நட்பின் சங்கமம் கெடுதல். இதையேத்தான் திருவள்ளுவர் கூறுகிறார். வில் வளைந்தால் அம்பு பாயப் போகிறது என்று பொருள். அதுபோல நம்மிடம் ஒருவர் வந்து அளவுக்கு அதிகமாக நட்பு காட்டினால் அவர் நம்மை அழிக்கப் போகிறார் என்று பொருள். அதனால் நமக்கு கவனம் தேவை. நாலடியார் கூடும் கூடும் நட்பிற்கும் கூடா நட்பிற்கும் இடையே உள்ள வேறுபாடு.
கூடா நட்பு யானை போன்றது. யானைக்கு நாம் எவ்வளவு நாள் உணவளித்தாலும் ஒரு நாள் மதம் பிடித்து நம்மை அழித்துவிடும். கூடும் நட்பு நாய் போன்றது. நாய்க்கு நாம் ஒரு நாள் உணவளித்தாலும் அந்த நாய் நம்மை நினைவில் வைத்திருக்கும். நாய் போல் நட்பை போற்ற வேண்டும் என்கிறது நாலடியார். இதையேத்தான் திருவள்ளுவர் கூறுகிறார். மனதில் நெருக்கமில்லாத நண்பர்களின் பேச்சை கேட்டு எந்தவித செயலிலும் இறங்கிவிட வேண்டாம். மனதில் நெருக்கமில்லாத நண்பர்கள் காலம் வரும் காலம் வரும்போது நம்மை பழிவாங்குவார்கள் என்கிறார் திருவள்ளுவர். மாணவர்களே, கல்லாக இருங்கள், கலவரத்தை உண்டாக்கல்ல கல்வெட்டுகள் படைக்க. மாணவர்களே, நதியாக இருங்கள், வற்ற அல்ல உலக உயிர்களின் தாகம் தணிக்க. மாணவர்களே, மலராக இருங்கள், வாட அல்ல வாசம் வீசி தவள. மாணவர்களே, வள்ளுவர் கூறியபடி கூடா நட்பின் தலைக்கணம் தவிர்ப்போம், நல்ல நட்பிற்கு இலக்கணம் அமைப்போம். நன்றி, வணக்கம்.
தொடங்கும் பொழுது அன்பே அப்படின்னு ஏதோ ஒன்று ஆரம்பிச்சிங்க. அப்படியே எனக்கு வந்து கந்தா முருகா ஞான பண்டிதா அப்பனே பழம் நீ அப்படி இருந்தது அந்த கணி. இப்போ நான் சொல்றதுல வந்து நகைச்சுவையை தாண்டி அந்த பாத்திரமாகவே வாழ்ந்த கே வி சுந்தராம்பாள் அவர்கள் ஔவையை வந்து நமக்கு நினைவுபடுத்தினார். ஒரு ஆண் ஔவையை பார்த்த ஒரு மகிழ்ச்சி. ஔவை நடராசன் ஐயா அவர்களையும் இதுல வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப அற்புதமா நீங்க பேசுனீங்க. ஒரே ஒரு குறிப்பை மட்டும் நான் சொல்லிடுறேன். கிளியை பார்த்து குறள் அப்படின்னு குறிப்பு சொல்றாங்க, பொறுமைக்கு எருமையை சொல்றாங்க, நன்றிக்கு நாயை சொல்றாங்க அப்படின்னு நீங்க. அதற்காக தான் மாறுவேட போட்டிகளின் மூலமாக வீரத்திற்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் வேஷமிடுங்கள், விவேகத்திற்கும் விடாமுயற்சிக்கும் விவேகானந்தர் வேஷமிடுங்கள், நல்ல தமிழ் பேசுவதற்கு பாரதியினுடைய வேஷமிடுங்கள், அருமையான வாழ்வியலை வாழ்வதற்கு வள்ளுவனினுடைய வேஷமிடுங்கள் என்று மனிதனுக்கு மனிதனையும் ஒப்பிட்டு நாம் காட்டிக்கொண்டுதான் இருக்கின்றோம். அந்த வழியில் வந்தவர்கள் தான் நீங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஒரு இந்த ஒரு நல்ல ஒரு கைத்தட்டலை கொடுத்துட்டு உங்களுடைய இந்த முயற்சிக்கு என்ன வாழ்த்துக்கள் அப்படின்றத நடுவரிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
நம்முடைய சகோதரி தொகுப்பாளர் அவர் வந்து நின்ன உடனே சொன்னாங்க, என்ன பதஷ்டமா பயமா இப்படி நிற்கிறீங்களேன்னாங்க. நான் அறுபது வருஷமாக பேசுகிறேன், இன்றைக்கும் மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் மாதிரி தான் நிற்பேன். ஒரு பதஷ்டம், முதல் பேச்சுக்கு போகிற மாதிரி, முத முதல்ல கூட்டத்துக்கு போகிற மாதிரி ஒரு பதஷ்டம் இருக்கும். அவன் தான் வெற்றி அடைவேன், ஞாபகத்தில் வச்சுங்க. யார் ஒருவன் முதல் கூட்டத்துக்கு போகிற மாதிரி நினைக்கிறானோ அவன் நிச்சயமாக வெற்றி அடைவான். எல்லாம் எனக்கு தான் தெரியும்னு நினச்சா அவன் மண்டக்கணம் முடிச்சவன்னு அர்த்தம். அவர் அப்படி தான் நின்னார். நின்ன போதே எனக்கு தெரியும் இவர் பிரட்டி எடுத்துருவாருன்னு எனக்கு தெரியும். அப்படி பதஷ்டமாக அப்படி ஒரு பயமாக நின்னான்னாக்க பாயும் புலின்னு அர்த்தம். ஒருத்தன் பழுங்கிறான்னா பாய்வான்னு அர்த்தம். பாஞ்சிட்டேன். அருமையாக பண்ணார் தம்பி, அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அந்த இந்த பாணியை விட்டுறாதீங்க, நல்லா இருக்குது, நல்லா பண்ணுங்கள். எனக்கு பழைய ஆசா ஞானசம்பந்த மாதிரி பெரியவர்களெல்லாம் பார்த்த மாதிரி இருக்கு. உன்னை பார்த்தோன்னே ஊதி ஊசி ஜம்முன்னு வந்து பாராட்டுக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல செய்திகளை சொன்னார், நல்லா சொன்னார். முதல்ல நின்ன தோ தோற்றத்துக்கும் நீ போட்ட போடுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கு. நீ தமிழ் வாழ்த்து பாடும்போதே எனக்கு தெரியும் வெற்றி அடைவா என்று. ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
மிக்க நன்றி. சிறு வேலை முருகா ஞான பண்டிதா.
எண் பத்து.
பத்து.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி. பத்து இந்த எண்ணிற்குரிய போட்டியாளர், அவருடைய பெயர், பள்ளி, நடுவர் அறிவிப்பார்.
ரா சௌமியா, வெங்கடசாமி நாயுடு நடுநிலைப்பள்ளி, இடையன்குளம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.
வாங்க, தயாரா இருக்கீங்களா?
இவர்
அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். வாழ்த்துக்கள். உங்களுக்கான தலைப்பு என்ன நடுவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
மறவர்க்க மாசற்றார் கேண்மை.
எவ்வளவு உறுதியா இருக்கீங்க? ம், வாழ்த்துக்கள். நல்ல ஒரு கைத்தட்டல்.
யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மை எல்லாம் நின்றன் செயல்களன்றி இல்லை. திருக்குறளை வாழ வைக்கும் விதமாக இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம் கூறி மறவர்க்க மாசற்றார் கேண்மை என்ற தலைப்பிலான எனது பேச்சை தொடங்குகின்றேன். வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்ற கடல்கோளுக்கும் படையெடுப்பிற்கும் தப்பி இன்றும் பழமையை பாதுகாத்து நிற்பன தொல்காப்பியமும் திருக்குறளும் மட்டுமே ஆகும். அத்தகைய திருக்குறளின் அறத்து பாலிலே செய் நன்றி அறிதல் என்ற அதிகாரத்திலே வருகின்ற குறள்தான் மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயர் நட்பு என்ற குறளாகும். இதன் பொருள் என்னவென்றால், குற்றமற்ற நல்லவரின் நட்பை மறத்தல் கூடாது. துன்பம் நேர்ந்த காலத்தில் தனக்கு உதவியாக இருந்தவர்களின் நட்பை எந்நாளும் கைவிடுதல் கூடாது என்பதாகும். வேடன் குகனின் நட்புதான் ராமன், சீதை, லக்ஷ்மணன் ஆகிய மூவரையும் படகில் கங்கை நதியை கடக்கச் செய்தது. ராமன் மீது அனுமன் கொண்ட நட்புதான் அசோக வனத்திலே சீதையின் இருப்பிடம் காண துணை செய்தது. ராமன் மீது சுக்ரீவன் கொண்ட நட்பினால்தான் குரங்குகளால் இலங்கைக்கு பாலம் கட்ட வைத்தான். வீடனின் நட்புதான் ராவணனை வெல்வதற்கு ராமனுக்கு உறுதுணையாக இருந்தது. அதனால்தான் குற்றமற்ற நல்லவரின் நட்பை மறக்க கூடாது என்று கூறினார் திருவள்ளுவர். மேலும் திருவள்ளுவர் என்ன கூறுகிறார் என்றார், தன்னுடைய துன்பத்தை போக்கியவர்களின் நட்பை ஏழேழு பிறவிகளிலும் மறவாது நினைத்து போற்ற வேண்டும் என்பதையே எழுமை எழுபிறப்பும் உள்ளவர் தங்கன் விழும்பம் துடைத்தவர் நட்பு என்று கூறினார். மேலும் திருவள்ளுவர் என்ன கூறுகிறார் என்றார், ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவுடைமை பூங்கா தோழர் ஜீவாவை தெரியாதவர்கள் எவரும் இருக்க முடியாது. அவர் தனது உயிர் பிரியும் நேரத்திலே தான் சார்ந்த இயக்க தோழர்களை கூட தேடாமல் நான் காமராஜரை காண விரும்புகிறேன் என்றாராம். நட்பு என்றால் அப்படி இருக்க வேண்டும். இதனைத்தான் நமது தமிழ் மூதாட்டி ஔவையாரும் கூட தனது ஆத்திச்சூடியிலே நட்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை இணக்கம் அறிந்து இணங்கு என்று கூறுகின்றார். குற்றமற்ற நல்லவரின் நட்பை மறத்தல் கூடாது என்ற வள்ளுவரின் கருத்தை
அன்றே நிரூபித்து காட்டினார் கவி சக்கரவர்த்தி கம்பர். அதன் காரணமாகவே தான் எழுதிய கம்ப ராமாயணத்திலே தன்னை ஆதரித்த நண்பர் சடையப்ப வள்ளலை பத்து இடங்களிலே புகழ்ந்து பாடினார். அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண்குடை கவிக்க, இருவரும் கவரி பற்ற திரைசரி குழலி ஓங்க, வெண்ணையூர் சடையன் வன்மை மரபுலோன் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி என்ற கம்பராமாயண பாடலின் மூலம் இதனை தெரிந்து கொள்ளலாம். ஒருவன் பொன்னை கைவிடலாம், பொருளை கைவிடலாம், புகழை கூட கைவிடலாம். ஆனால் துன்பம் நேர்ந்த காலத்தில் தனக்கு உதவியாக இருந்தவர்களின் நட்பை மறக்க கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார் திருவள்ளுவர். மகாபாரதத்திலிருந்து ஒரு செய்தியை பார்ப்போம். தேரோட்டியின் மகன் என்று ஏளனம் செய்யப்பட்டான் கர்ணன். இவன் இனி தேரோட்டியின் மகன் அல்ல, அங்கத நாட்டு அரசன் என்ற உயர்ந்த அந்தஸ்தை கர்ணனுக்கு வழங்கினான் துரியோதனன். அந்த நன்றிக்காகவே பாண்டவர்கள் தனது சகோதரர்கள் என்று தெரிந்தும் அவர்களிடம் சேராமல் கடைசி வரையில் நண்பர் துரியோதனனுக்காகவே வாழ்ந்து அவனுக்காகவே போர்க்களத்தில் உயிரையும் துறந்தான் கர்ணன். அதுதான் திருவள்ளுவர் கூறிய மறவர்க்க மாசற்றார் கேண்மை என்ற குறளுக்கு சிறந்த உதாரணமாகும். பொதுவாக எடுத்துக்கொண்டால் இந்த காலத்து நட்பு என்பது எப்படி இருக்கிறது? ஒருவன் கையில் பணம் இருக்கும் வரை என் உயிர் நண்பன் என்கிறான், பணம் இல்லையா என் உயிரை எடுக்கும் யமனே இவன் தான் என்கிறான். பல்லாண்டு உயிர் வாழ வைக்கும் நெல்லிக்கனியை தான் உண்ணாமல் ஔவையாருக்கு கொடுத்தான் அதியமான். அதுதான் நட்பு என்பது. உண்மையான நட்பிற்கு மட்டுமே அத்தகைய ஆற்றல் உண்டு. அதனால்தான் நட்பை பற்றி சுருக்கமாக கூற வந்த திருவள்ளுவர் உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று கூறினார். உங்களுக்கு நான்கு வேதங்களை படிக்க நேரமில்லையா? நான்கே நான்கு திருக்குறளை மட்டும் படியுங்கள், அது போதும். அத்தகைய திருக்குறளின் ஒன்றுதான் மறவர்க்க மாசற்றார் கேண்மை என்ற குறளாகும். திருவள்ளுவரின் இந்த குறள் கூறுகின்ற குற்றமற்ற நல்லவரின் நட்பை மறவாமல் வாழ்வோம் என்று கூறி எனது பேச்சை நிறைவு செய்கின்றேன். வாய்ப்பளித்த ஸ்ரீராம இலக்கிய கழகத்திற்கும் புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு இல்லையா? செய் நன்றி மறக்கக்கூடாது. நம்ம துன்ப காலத்துல நம்ம கூட இருந்தவங்களை என்னைக்குமே வந்து மறந்துடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இத்துணை பொக்கிஷத்தை வழங்கிய வள்ளுவத்தை என்றைக்கும் இந்த உலகம் உள்ளவரை, காற்றுள்ளவரை, மூச்சுள்ளவரை மறக்கவே கூடாது. அதை வளர்க்க வேண்டும் என்பதை தான் உங்களுள் நாங்கள் விதைத்திருக்கின்றோம். அந்த விதையை விதைத்த ஸ்ரீராம் இலக்கிய கழகத்திற்கும் நம்மளுடைய இந்த குறள் பேசு வாகை சூடு நிகழ்ச்சிக்கும் மனமார்ந்த நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். அதற்காக ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். உங்களுடைய பேச்சின் வீச்சு எவ்வளவு இருந்தது என்பதை நடுவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
சௌமியா ரொம்ப நல்லா பேசுனீங்க. ஒரு வழக்கு ஒன்று சொல்லுவாங்க, உங்கள் நண்பர்களை பற்றி சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்கிறேன்னு. அதுபோல் ஒரு நட்பு எப்படி இருக்கணுங்கிறத இந்த காலத்துக்கு ஏற்றபடி மிகச்சிறப்பாக சொன்னீங்க. மிக்க சிறப்பாக இருந்தது. நன்றி.
மகிழ்ச்சி. வாழ்த்துக்களை வாங்கியிருக்கீங்க. மனம் நிறைந்த பாராட்டுகளை தெரிவிப்பது மட்டும் இல்லாம அடுத்து இங்க யாரை கூட்டிட்டு வர போறீங்க? எந்த எண் எடுக்கலாம்? உங்களுக்கு என்ன எண் பிடிக்கும்? ஆ, ஆறு. ஆறு இன்னும் வரல, வருதான்னு பார்ப்போம். ஆறா பார்ப்போம். ஆறு யாரு வருதான்னு பார்ப்போம். ஆறு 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 கூட இன்னும் ரெண்டு சேர்த்துக்கோங்க. எட்டு. எட்டு வந்திருக்கின்றது. எட்டு. இந்த எண்ணுக்குரிய நபர் யார், எந்த பள்ளி?
மனித வாழ்க்கையில் இயற்கைக்கு நிகராக இவ்வுலகில் ஒன்றுமில்லை. நீரின் தன்மையை பற்றி பல்வேறு பாடல்களின் மூலம் புலவர் பெருமக்கள் கூறியுள்ளார்கள்.
தேர்தலிலே தனது தோல்விக்கு காரணமாக இருந்தவர் தன்னை சந்திக்க வந்த பொழுது, இவருக்கு சர்க்கரை வியாதி, தேநீரில் சர்க்கரையை குறைத்துக் கொடு வைரவா என்று காமராஜர் கூறினாரே, அதுதான் அன்பு என்பது.